வணக்கம். நாம இன்னைக்கு வந்து தலைமை பண்போட எப்படி பேசுறதுங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க கொடுத்த அந்த குறிப்புகள், கட்டுரைகள் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்க குரல் மொத்தம் உங்க காதுல விழறது மட்டும் இல்லாம மனசுல பதியணும், அதுதானே முக்கியம். சோ இந்த குறிப்புகள்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை அலசலாம்.
ஆமா, நிச்சயமா. இது வெறும் பேச்சு போட்டி மாதிரி இல்ல. உங்க வார்த்தைகள்ல எப்படி ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றது, தெளிவா எப்படி பேசுறது, அப்புறம் முக்கியமா மத்தவங்கள எப்படி நம்ம பேச்சால செயல்பட வைக்கிறதுங்கிறதான் விஷயம்.
கரெக்ட். முதல் விஷயம், அந்த குறிப்புகள்ல நீங்க சொன்ன மாதிரி பேசும்போது முழு பொறுப்பு ஏத்துக்கிறது. இந்த நான் நினைக்கிறேன், ஒருவேளை, சரியா தெரியல, இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா அது வந்து உங்க மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோன்னு காட்டிடும். நீங்க என்ன சொல்ல வர்றீங்களோ அதுல நீங்க உறுதியா இருக்கணும், தெளிவா இருக்கணும். அதே மாதிரி சிக்கலான வார்த்தைகள் இல்லாம எல்லாருக்கும் புரியுற மாதிரி சிம்பிளா பேசணும். கொஞ்சம் மெதுவா நிதானமா பேசினா அந்த தேவையில்லாத ஃபில்லர் வார்த்தைகள் வந்து அது மாதிரி அதெல்லாம் குறையும்.
ஹம் அது உங்க செய்தியை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். இன்னொன்னு நீங்க சொன்னது, பேச்சும் செயலும் ஒத்து போகணும். இல்லாட்டி நம்பிக்கை போயிடும் இல்லையா?
கரெக்ட், அது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து உங்க குரலை கட்டுப்படுத்துறது. நீங்க சொன்ன மாதிரி நம்மளோட உணர்ச்சிகள் குரல் அப்படியே தெரியும். டென்ஷன், கோபம் எதுவா இருந்தாலும். அதனால நம்ம குரலோட டோன், வேகம், அந்த உணர்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும்.
ஆமா, குறிப்பா ஏதாவது பிரஷரான சூழ்நிலையில இல்ல யாராவது நம்ம கருத்தோட முரண்படும்போது அப்போ நிதானமா இருக்கிறது, நம்ம நிலையில உறுதியா நிக்கிறது, அது ரொம்ப முக்கியம். கத்துறது இல்ல, அமைதியா ஆனா உறுதியா இருக்கிறது, அதுதான் பலம். நீங்க சொன்னது ரொம்ப சரி.
ம் உங்க குரல் ஸ்டெடியா உறுதியா இருக்கும்போது மக்கள் உங்களை நம்புவாங்க. இவரால வழி நடத்த முடியும்னு ஒரு ஃபீல் வரும். அந்த உளவியல் ஆய்வுல சொன்ன மாதிரி.
சரி, அப்போ அடுத்ததா செயலுக்கு தூண்டுற மாதிரி பேசணும். வெறும் தகவல் கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்கள ஏதாவது செய்ய வைக்கணும்.
ஆமா, அதுக்கு வந்து நல்ல வலிமையான நேரடியான வார்த்தைகள் யூஸ் பண்ணணும். ரொம்ப தயங்கி மென்மையா சொல்றதை விட தெளிவா ஸ்ட்ரெயிட்டா சொல்லணும். ஆனா அதே சமயம் ரொம்ப வழவழன்னு பேசக்கூடாது.
ஓ, சுருக்கமா சொல்லணும்.
ஆமா, சுருக்கமா நறுக்குன்னு சொல்லணும். முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு ஒரு சின்ன கேப் விட்டா அது நல்லா போய் சேரும். ரொம்ப அதிகமா பேசினா முக்கியமான மெசேஜ் அடிபட்டு போயிடும்.
கேக்குறவங்களோட நேரத்தையும் மதிக்கணும் இல்லையா? சுருக்கமா பேசுனா அதுவே ஒரு மரியாதை தான். ஆக நாம பார்த்த விஷயங்களை வச்சு பார்த்தா உங்க வார்த்தைகளை நம்புங்க. தெளிவா சுருக்கமா பேசுங்க, உங்க குரலை கட்டுப்படுத்துங்க, பிரஷர்லயும் நிதானமா இருங்க, அப்புறம் மக்களை செயல்பட தூண்டுங்க.
ஆமா, ஆனா இது ஒரே நாள்ல வராது. நீங்க சொன்ன மாதிரி பிராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு தடவை பேசும்போதும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர முயற்சி செய்யணும். அப்புறம் பாருங்க, உங்க குரல்லையே ஒரு தலைமை பண்பு தானா வந்துரும்.
ம், நிச்சயமா. நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி கேள்வி. நாம பேசுன இந்த பலவீனமான வார்த்தைகள்ல நான் நினைக்கிறேன், இல்ல ஒருவேளை மாதிரி, இதுல ஏதாவது ஒண்ண இன்னிலேருந்து உங்க பேச்சிலேருந்து நீக்க முடிவு பண்றீங்களா? அந்த ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். யோசிச்சு பாருங்க.
A I மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.